சமைக்கிறவேல் அந்த கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் வந்து இந்த சமையலை நாங்கள் கொடுக்குறோம், எப்படி சாப்பாடு இருக்குன்னு சொல்லி ஒரு ஆளை நாங்கள் வந்து ரிவ்யூ கேட்குறோம் நாளைக்கு. அது மன்னாரில் போய் கொடுத்து ஆக்களை சாப்பிட வச்சுட்டு கேட்குறோம் சாப்பாடு. கலாலால கடை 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 ரெண்டு வேலை நடக்குது. யாருங்க ஆக்களை இங்கே பார்சல் இங்கே கட்டி வச்சிருக்கு. பார்சல் கட்டுறதே ஒரு விதத்தில் அண்ணா சொன்னவார், என்னத்துக்கு அண்ணா இப்படி கட்டுற பார்சல் எல்லாம் சொல்ல தேவையில்லை. நாங்கள் வந்து நித்திரை முடிஞ்சு வடிவாக சாப்பாடு வடிவாக செஞ்சுருக்கோம், நல்லபடியாக பார்த்து பார்த்து செஞ்சிருக்கு. நீங்கள் எப்படி இருக்குன்னு உண்மையை மட்டும் சொல்லுங்க.
சரியா?
உண்மையை மட்டும் சொல்லணும். நீங்கள் நீங்கள் வடிவா என்ன ரெண்டு வாய் சாப்பிட்டு ஆறுதல், அப்போ தான் ரெண்டு வடிவா டேஸ்ட் தெரியும். அண்ணா போயிட்டு வரேன், பாய். ஆ பாருங்க. ஆ சரி. பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு வந்து ரெடி ஆகிட்டு இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிருக்கு. இதை வந்து இப்போ நாங்கள் வேறொரு டாசரில் போட்டு ஆற விடணும். அப்போ தான் வந்து பார்சல் கட்டலாம். ஓகே ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து பருப்பையும் அடுப்பில் வச்சாச்சு. மூன்று மணி ஆயின வேளையில் பருப்பு அடுப்பில் வச்சாச்சு. இனி பருப்பையும் அப்பளம் மிளகாயும் ரெடி ஆக்கினோம்னு சொன்னால் சரி, எங்களுடைய சமையல் ரெடி. ஓகே சொல்லுங்கண்ணா, நீங்கள் இதை இப்போ மேலே இருக்கிற கயிறை வந்து அள்ளணும் வேணாம் அப்படியே.
இப்படி எடுத்தால் கயத்தன்மை இல்லாமல் போயிடும், பருப்பு பழுதாமல் இருக்கும்.
ஆ ஆ ஆ பருப்பு பழுதாகாமல் இருக்கும்.
இந்த புளி கறி பழுதாகாமல் கிடக்கும்.
ஆ ஆ ம் ஃபுல்லாள்றது என்ன அது?
ம்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டு உள்ளியுமா
கருவேப்பிலை ரம்பா உள்ளி
எல்லாம் போட்டு
பருப்பை அவிய விடுறோம்.
அவிய விட்டுட்டு. ஓகே, இப்போ வந்து மஞ்சள் தூள்.
அது இது பாத்திர பிரச்சனையோட எல்லாத்தையும் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். நாளைக்கு ஒரு இருநூறு பார்சல் கொடுக்கணும்.
ஓகே, மஞ்சள் தூளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
அடுத்தபடியாக மிளகு,
மிளகுத்தூள்.
அடுத்தது மிளகுத்தூள்.
சீரக சீரகத்தூள்,
ஆ
ரெண்டு வாடி திரும்ப கொஞ்சம் நெய்
ம்
முடிஞ்சு போச்சு.
ஓகே, எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்புக்கு பால் விட்டுருக்கு. அப்படியே வத்த வழி தாளிப்பை கொஞ்சம் போட்டோம்னா சரி. ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ள பருப்பை வந்து போடுவோம், ஊற்றுவோம்.
அங்கால
இதுக்கு தாளி.
நான் கொடுக்குறேன்.
நான் காட்டி தூக்கிட்டு பிரச்சனை
சரி, கொண்டு போ உங்களுக்கு அப்படியே.
ஓகே, இஞ்சால வந்து இனி அப்பளம் வந்து பொரிக்கிறாங்க.
இதுக்குள்ள உடச்சி இருக்கு.
பொரிச்சு பொரிச்சு இஞ்சால போடுறாங்க.
என்ன
இந்தா
தாங்க தாங்க.
ஒன்று வச்சு இது கொண்டு வரணும். அப்போ பார்த்து
நேரம் வந்து நான்கு மணி. எல்லா சமையலும் வந்து முடிஞ்சிட்டு இனி பார்சல் கட்டுற வேலை தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக சமையல்கார அண்ணா வந்தா ஆ வடிக்காம வடிக்கல பாருங்க, சோறு அப்படி வந்திருக்கான்னு சொல்லி
இதையும் பாருங்க, தாசல வடிக்காம எடுத்தேன். வடிக்கல எப்படி சோறு ஓட்டிருக்கேன்னு பாருங்க. ஒரு சோறு ஓட்டிருக்காங்க,
புளிய விட்டு எடுத்த சோறு அப்படி பொழு பொழுன்னு வந்திருக்கு பாருங்க.
அடி பிடிச்சிருக்கா, ஒன்றும் இல்லைங்க, சும்மா வடிச்ச மாதிரி இருக்கு.
அடியும் பிடிக்கல ஒன்றும் பிடிக்கல, அப்படியே பொழு பொழுன்னு சோறு வந்திருக்கு. பொழு பொழு பொழுன்னு மேலங்க அதை காட்டுங்க, அடியே பிடிக்கலங்க.
அதான் சமையல்காரன் சொல்லுவோம். சமையல்காரன் என்ன?
மற்ற வந்து இன்னொரு விஷயம் சொல்லணும்னு பேசுறேன்.
ம்
வாங்க, நாங்க வந்து ரித்திகோட பர்த்டே இருக்கு தானே, ரித்திகோட பர்த்டேக்கு வந்து நல்ல பெருசாக தான் செஞ்சாங்க.
ம்
ஆனால் உண்மையாக நாங்கள் வேறு சமையலுக்கு பிடிக்கல சரியா. நாங்கள் வந்து பிடிச்சது வேற ஒரு சமையல்கார ஒரு ஆளை பிடிச்சி அவருக்கு வந்து நாங்கள் ஐயாயிரம் ரூபாய் அட்வான்ஸும் கொடுத்து விட்டோம் நாங்கள் சரியா. பேர்கள் சொல்ல விட அப்போ ஐயாயிரம் ரூபாய் அட்வான்ஸும் கொடுத்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அண்டு அந்த அண்டு பிறந்த நாள் அண்டு ஆள் அந்த இரவு அந்த அண்டு இரவு வந்து சமைக்கிறதுக்கு ஆள் வரையில. ஆளு கால் பண்ணால் கோலும் வேலை போனும் வேலை செய்யல. அப்போ திடீரென்று தான் இந்த அண்ணா போய் நாங்கள் வந்து பிடிச்சினாங்க. எங்களை வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த அண்ணாவை உண்மையாக எங்களுக்கு தெரியும். அவர் வந்து சமைச்சு நாங்கள் வந்து சாப்பிட்டோம் இல்லை தானே, அதனால வந்து எங்களுக்கு தெரியும். அப்புறம் அப்பா தான் உடனே போய் பிடிச்சி. ஆனால் வந்து உண்மையிலேயுமே வந்து உண்மையான சமையல்காரனாக்கள் இந்த கூடுதலானாக்கள் என்ன சொல்லிவினோம், நான் சொன்ன சாமான்கள் நீங்கள் வாங்காதபடியா எந்த சமையல் வந்து இப்போ நானா இருந்தாலும் மாதிரி தான் சொல்லுவேன், இந்த கறிக்கு எனக்கு இந்த பொருள் தான் வேணும்னு சொல்லி சொல்லுவேன். அப்படி ஒவ்வொரு சமையல்காரருக்கு வந்து ஒவ்வொரு ஒரு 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 தனிப்பட்ட இது ஒன்று இருக்கு. ஆனால் வந்து அவர் அந்த சா அவர் நாங்கள் வாங்கின சாமான்லேயே வந்து ரித்திக்கிற பர்த்டேக்கு சரியா வந்து நல்ல வடிவாக நீட்டாக சமைச்சு சாப்பாடுமே வந்தாக்கள் எல்லாரும் சொல்லியிருந்தா வேறு லெவலில் இருந்துட்டு அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக வந்து இந்த அண்ணா வந்து சமைச்சு தந்தவர். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு மாலை நாங்கள் வந்து பிடிச்சிருக்கிறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலான ஆட்கள் வந்து பஞ்சப்பாது. இப்போ நானாக இருந்தாலும் ஒரு இடத்துக்கு போனோடனே நம்ம நேரத்துக்கு போகணும் பண்ணோன்னே என்ன செய்வேன், நிறைய அதுகளை போட்டு இதுகளை போட்டு எண்ணெயை போட்டு அநியாயமாயிட்டு போவேன்.
ம் அதே இந்த டைமில்
இந்த டைம் வந்து நித்திர தூங்குற டைம்ல என்ன செய்வேன், எந்த வேலை முடியணும். நான் அந்த அண்ணா நான் பார்த்த அளவில் அதில் நின்று பார்த்த அளவில் வந்து கூடுதலான சமையல்காரர் வந்து இதை இந்த தங்களோட இதை வந்து ரகசியங்களை வந்து சொல்ல மாட்டாங்க. ஆனால் வந்து அந்த அண்ணா எனக்கு வந்து சொல்லி தந்தவர். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் பாவிச்ச பொருட்கள் எல்லாமே இப்போ இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் வாங்கி கொடுத்து நாங்கள் தான் அவர் சொன்னோம். ஆனால் வந்து அவர் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு அள்ளி அள்ளியும் போடையில என்ன காணாதுன்னு சொல்லி கொஞ்சமாக போட எல்லாமே அளவாக போட்டு நல்லா நீட்டாக செஞ்சு தந்திருக்கேன். சீரியஸாக சொல்கிறேன், இந்த சாப்பாடு வேறு லெவலில் இருக்குமென்னு நான் சொல்கிறேன். நாங்கள் சாப்பிடு ஆனால் வேறு லெவலில் இருக்குமே சொன்னால் பிறந்த நாளுக்கு சாப்பிட்ருக்கோம். இந்த சாப்பாடை வந்து வேற ஒரு ஆக்கள்கிட்ட கொடுத்து சாப்பிடக்க சொல்லிவினோம். இந்த கூடுதலாக அன்னதானம்ன்றது வந்து தெரியும் தானே, என்ன கோயிலில் சமைக்க வந்து உப்பு புளி பார்க்காம சமைக்கிறவேல் அந்த கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் வந்து இந்த சமையலை நாங்கள் கொடுக்குறோம், எப்படி சாப்பாடு இருக்குன்னு சொல்லி ஒரு ஆளை நாங்கள் வந்து ரிவ்யூ கேட்குறோம் நாளைக்கு. அது மன்னாரில் போய் கொடுத்து ஆக்களை சாப்பிட வச்சுட்டு கேட்குறோம் சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, அவ்வளோத்துக்கு டேஸ்ட்டாக இருக்குமான்னு சொல்லி நம்புகிறோம். ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் ஏதாவது மல்லாவிலையோ இல்லை எங்கேன்னு சொன்னாலும் ஆர்டர் இருந்தால் கட்டாயம் வந்து என்னுடைய தொலைபேசி எண்ணை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. அண்ணா நான் வந்து அனுப்பி விட்றேன். நான் வந்து சும்மா சொன்னேன், என்னடா எனக்கு ஒரு ஐம்பது பேர் முப்பது பேருக்கு தேவைன்னு சொன்னால் நான் எங்களோட வீட்டில் அன்றைக்கெல்லாம் முப்பது பேருக்கு இந்த சமைச்சு கொடுத்தேன் நான் என்ன அப்படின்னு சொல்லிக்க நான் வந்து சமைப்பேன். மற்றபடி இவ்வளோ பெரிய ஆர்டர்கள் இருந்தால் கட்டாயம் வந்து கொடுத்து ஒருக்கா நீங்கள் வந்து கொடுத்து பார்க்கலாம். நான் சொல்கிறேனே நீங்கள் இப்படி இல்லை, ஒருக்கா கொடுத்து பார்த்த அப்புறம் நீங்களே யோசிப்பீங்க. கட்டாயம் அடுத்தடுத்த இதுகளுக்கு வந்து அவர் செய்யணும்னு நீங்கள் யோசிப்பீங்க. கட்டாயம் வந்து அப்படி யாருக்கும் தேவையில் இருந்தால் என்னுடைய தொலைபேசி எண் வந்து எங்களோட இன்ட்ரோவில் இருக்கு,
டிஸ்கிரிப்ஷன்.
எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்து என்னைய தொடர்பு கொள்ளலாம். ஓகே, இப்போ வந்து பார்சல் கட்ட போகிறோம்.
தேவிகா கத்திரிக்காய்.
பார்சல் கட்டி போட்டு வந்து வீடியோ முடிப்போம். களைச்சி போனேன், நான் கதைச்சே களைச்சி போனேன். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் வந்து சூப்பராக ரெடியாக இருக்கு.
குடிச்சிட்டு வலிக்கிறது.
வாங்க என்னென்ன கறின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க. உருளைக்கிழங்கு தக்காளி பழம் போட்டு குழம்பு, மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் போட்டு ஒரு கொஞ்சமாக தூள் போட்டு ஒரு கறி, கத்தரிக்காய் பால் கறி, பருப்பு வெள்ளைக்கறி, பைத்தங்காய் பிரட்டல், இவ்வளவு வந்து அஞ்சு கறி. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பளம், அங்கால மிளகாய் இருக்கு, மிளகாய், எங்கால எங்களுடைய நூற்றி ஐம்பது பேருக்கான சா சோறு
சாதம் எல்லாம் ஒன்று தான்.
எல்லாம் ஒன்றுதான் சோறு.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான ஒரு சமையல் ஒன்று ரெடியாக இருக்குது. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இப்படிலாம் நித்திரே கொள்ளையிலான்னாங்க. நான் நித்திரே கொள்ளாங்க. ஆனால் வந்து இதெல்லாம் ஒரு விருப்பப்பட்டு தான் உண்மையாக நான் வந்து செய்கிறேன். என்னன்னு சொல்கிறேன், இதுவெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு செய்கிறதுல ஒரு விருப்பம்னு சொல்லலாம். என்னன்னு சொன்னால் கோயிலுக்கெல்லாம் செய்கிறது வந்து ஒரு நல்ல எங்களுக்குமே வந்து ஒரு நன்மை என்ற வழியாக தான் நாங்கள் உண்மையாக வந்து செஞ்சாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக சாப்பாடுலாம் ரெடியாக இருக்குது. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் பார்சலாக கட்டுவோம். ஓகே ஓகே இப்போ வந்து சரியா நாலு மணி, நாங்கள் ஒரு மணி நேரம் பார்சல் எல்லாம் கட்டி ரெடி பண்ணி வச்சுட்டு குளிச்சுட்டு ஆறு மணிக்கு சரியா வாகனம் வரும், கார் வரும். காரில் சாப்பாடு பார்சல்லாம் எடுத்து வச்சுட்டு கொண்டு வச்சுட்டு ஏழு மணிக்கு நாங்கள் வந்து கொண்டு போய் கொடுப்போம். ஓகே,
ஆ.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகாயும் அப்பளம் வந்து நாங்கள் தொப்பில கட்ட போகிறோம். ரெண்டு மிளகாயும் ஒரு அப்பளம்.
பாரன் தண்ணி கொண்டு வச்சோம்னா சொப்பி நடுக்க சோ
ம். இப்படி கட்டி கொடுக்க வந்து அவங்க சாப்பிடக்க வந்து இலகாம எல்லாம் இருக்குன்னு தானே.
என்ன
நாங்கள் மினக்கட்டு செஞ்சது வந்து ஆக்களுக்கு போய் சேர வந்து நாங்கள் வந்து செஞ்சது செஞ்சிட்டோம் என்று முடிக்கக்கூடாது. செஞ்சது வந்து ஆக்களுக்கு சாப்பிடக்க வந்து
ஒரு அப்பளம் மட்டும் இல்லையா? ஓ ஓ
சாப்பிடக்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தி ஒன்று இருக்கணும். சரி, இதை பழுதா போயில இது நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு திருப்தி வரணும். ஸோ செஞ்சது பிரச்சனை இல்லை, அவங்க சாப்பிடக்க வந்து அவங்களோட சந்தோஷம் தான் பெரியவங்களுக்கு முக்கியம்.
இந்த அப்பளம் போதும்.
எட்டு ஆறு எட்டு எண்ணி எண்ணி போடும். ஓகே ஓகே, பார்த்தீங்களா? கல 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 ரெண்டு வேலை நடக்குது. கல கல ரெண்டுல கட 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 ரெண்டு வேலை நடக்குது. யாருங்க ஆக்களை இங்கே பார்சல் இங்கால கட்டி வச்சிருக்கு. பார்சல் கட்டுறதே ஒரு விதத்துல அண்ணா சொன்னவார், என்னத்துக்கு அண்ணா இப்படி கட்டுற பார்சல்?
அந்த பாத்திரம் நாளாக விரிச்சு பார்க்க, அந்த விரிச்சு பார்க்க அஞ்சுக்கு ரெண்டு அஞ்சுக்கு ரெண்டு பெரும்பா இருக்கு.
ஆ ஆ புரியும் புரியும்பா இருக்குமே.
குலசோறு மாதிரி இருக்காது.
ஆ ஆ மற்றபடி அந்த சோறுகள் எல்லாம் குழஞ்சு உண்டா அந்த ஓ முறுக்கி விட்டா இதா இருக்கும்.
வச்சு நாளாக முறுக்கி விட்டா எல்லாம் உண்டாயிருமா?
ஓ இது இஞ்சி பாருங்க ஒரு கட்டுற விதத்தை.
பாருங்க, அந்த கட்டுற முறையில பார்த்துக்கணும்.
இதை வந்து
இங்கே நான் டோபா வியட்நாமுக்கு போனாலும் கட்டுற பார்த்துக்கணும்.
இப்படியே கட்டினா அப்படியே பார்சல் விரிக்க வந்து அப்படியே அஞ்சு கறியும் வேறையா இருக்கும்.
வேற லஞ்சு ரைட் வெரி குட்.
அப்ப நாங்க வந்தீங்கன்னா அகல் இல்லையே.
இல்லை, வியட்நாம் இல்லையாண்டா லெபனான்
கதையில பாருங்க அப்படி கட்டி கட்டி வைக்கிறாங்க.
இப்போ ஒவ்வொரு சொப்பினையும் போட்டு
ஓ
அப்ப நினைச்சேன்னா சாக வேண்டியதுதான்.
அப்பளத்தையும் போட்டு அடுத்த ஆ
அடுக்கலாம்.
வேற என்னதான் செய்யணும், வேற ஒன்றும்
திரும்ப தெரியாம
ஓகே, அங்கால தனியா சுவேச நில்லுங்க, வார நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, இது எல்லாத்தையும் காட்டணும்.
செய்யல. அது கப்பல்லையும்
அப்ப நினைச்சேன்னா சாக வேண்டியது.
சரியா?
என்ன உடைச்சி போட்டு
ஓகே.
இல்லை, வேறு அவசரம்
ஓகே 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 சரி, நாங்கள் பார்சல் அடுக்குவோம்.
ஆ.
ஒன்று ரெண்டு
காரில் வச்சிருந்தேன் பார்த்து
முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது நாற்பது.
நாற்பது ஒரு பெட்டி சரி.
சரி, ஆனால் என்ன இது இதுக்கு பெட்டிக்கு மேலே பெட்டி வைக்க தான் சாப்பாடு நசிது வரியா.
இல்லம்மா, நாற்பதுல வச்சிருக்கு.
பார்ப்போம் பார்ப்போம் நாற்பது
தாங்க.
என்னங்கப்பா கீழே கவனமா பிடிச்சி தூக்கி வைக்கணும். ஒன்றுக்கு நாற்பது வச்சிருக்கு.
ஆ வச்சுக்கோங்க.
கீழே கீழே பிடிக்கணும் கவனமா.
நாற்பது நாற்பத்தி மூணு நாற்பத்தாறு தான் இப்போ அடிச்சிருக்கேன். நாற்பத்தாறு நாற்பத்தெட்டு என்ன
என்ன வைக்கல பிடிக்க தூ பாருங்க இருக்கா.
கணக்காக வரேன், கணக்காக வர
கீழே பிரிஞ்சிடும்.
சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிட்டு எல்லாம் அடுக்கியாச்சு. வாகனம் வந்தால் வலிக்கிட்டா சரி.
சாப்பாடு சாப்பாடை வாகனத்துக்குள்ள ஏத்துவோம். அப்போ வாசல் நசிய போகுது, நசியுது, நசிய போகுது.
நசியும் போல இருக்குண்ணா சாப்பாடு.
இப்படி வைக்கலாம்.
எப்படி கொண்டு வைக்கலாம்?
மற்ற பார்சல்
மற்ற முந்நூறு தான் வைக்கணும்.
டேய்
எத்தனை இருக்கு?
இன்னும் ஒன்று தான் இருக்கு.
ஒன்று தான் இருக்கு. சமாளிச்சு முன்னுக்கு வைக்கீங்கன்னா.
இது வச்சா நசீராகும்.
போறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். நேற்றையான சமையல் வீடியோல நீங்க பார்த்துருப்பீங்க. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஜெர்மனில இருக்கிற அம்மாட மகள்ட இருபத்தோராவது வயசான அந்த பிள்ளைக்கு வந்து நேர்த்தி வச்ச வந்து அவ வந்து செய்யலாம் போனது எங்களை வச்சு செய்யறான்னு சொன்னவா. எல்லா சமையல் சாப்பாடு வந்து நாங்க வந்து அவன் நூற்றி ஐம்பது பார்சல் சொன்னோம். ஆனா வந்து நாங்க நூற்றி அறுபத்தஞ்சு பார்சல் கொண்டு போறோம். சாப்பாடு வந்து கூடினா வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வாராக்கள் அப்புறம் ரோராக்கள் அதுல நிக்கிறாங்க எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்குற ஒரு நல்ல சந்தோஷம் தான், நல்ல புண்ணியம் தான். அப்ப இன்றைக்கு வந்து எல்லாருமே வலிக்கிட்டோம். நான், அக்கா, அம்மா, சுபேசன் எல்லாருமா வந்து கார்ல நாங்க வலிக்கிட்டோம். பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே மாதிரி உடுப்பு போட்டு சும்மா வேற லெவல். அதுவுமே நான் வந்து தைச்சதான். உங்களுக்கு வேணும்னு சொன்னா ஆர்டர் பண்ணுங்க. ஓகே, அஸ்மி வந்து பர்த்டேக்கு எடுத்த புது உடுப்பு போட்டிருக்கா. ரித்திகா பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் வலிக்கிடையில ஆள் ஆளை வந்து அங்க கொண்டே தான் வலிக்கிற வேட்டியெல்லாம் கட்டி வலிக்கிற போனோம். அம்மா சாரியெல்லாம் கட்டி நல்ல வடிவா நீட்டா வலிக்கிட்டு இருக்கிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்க கோயிலுக்கு போய் அங்க போய் பூசையெல்லாம் செஞ்சுட்டு அன்னதானத்தையும் கொடுத்துட்டு வருவோம். என்ன போமா போமா ரித்திக், போமா அஸ்மி.
போம் போம்.
ஓகே, வாங்க போலாம் வாங்க. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா மன்னாருக்கு வலிக்கிட்டேன். ஆனா வந்து மன்னாருக்கு போறது வந்து ஒரு மணி தேலம் பிடிக்கும். என்ன தம்பி, ஒரு மணி தேலம் பிடிக்கும்.
ஆமாங்க.
இப்போ ஆறரை ஏழரைக்கு நாங்கள் வந்து அங்கே நிற்போம். ஏழரைக்கு தான் பூசை தொடங்குது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா இதை வந்து ஒரு சொட்டு கூட நித்திரை இல்லை, சரியா? ஒரு கொஞ்சம் கூட நித்திரை இல்லை. ஆனா இப்போ இந்த ஒரு மணி தேலம் என்ன செய்ய போறோம்டா, கண்ணுக்கு நித்திரை சுழட்டுது. இரவு இரவா கண்ணுக்கு நித்திரையே வரையில. இப்போ வந்து அந்த கண்ணுக்கு நித்திரை சுழட்டுது. அதனால என்ன செய்ய போறோம்னா ஒரு மணி தேலம் நல்லபடியா படுத்து நித்திரையை கொண்டுட்டு அங்க போய் எழும்புவோம். ஓகே, பாருங்க என்ன கண்ணு அப்படி இது உண்மையா சீரியஸா போல ஒரு நித்திரை வரையில நிக்கிறீங்க. ஓகே, அப்ப ஒரு மணி தேலம் நல்லபடியா நித்திரை கொண்டுட்டு போய் எழும்புவோம். ஓகே, நான் மயக்க குணம் மாறி கிடக்கு.
ம் ருத்திர கொள்ளோடியா.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மன்னாருக்கிட்ட வந்துட்டோம் நாங்கள். போய் போனா திரும்பினா மன்னார் பாலம். நாங்கள் போக வேண்டிய இடம் தெரியுமா தம்பி?
Bus stand road.
Bus stand road. இப்படியே லொக்கேஷன் பார்த்தா போய் கொண்டிருக்கோம்.
பார்த்தேன் சொன்னேன்.
ஆள் அடிச்சுட்டாரா?
ஆ ஏ ஆக்களே இல்லை, உரிய நேரத்துக்கு வரோம்.
விடிய நேரத்துக்கு வரோம். ஐயா நூற்றி ஐம்பது பேர் சொன்னவர், ஐயா நூற்றி ஐம்பது பேர் இப்ப விடிய ஆட்கள்கிட்ட கொடுத்து முடிக்கும்.
ஆட்கள் தான், சனம் தான்.
எங்க சுயசன் சனம்?
இந்த இந்த ஆட்கள் நிற்கிது.
சுயசன்
அடி மோட்டோ வைக்கல, அதில் நிற்கிது பாருங்க, சனம்தான். சும்மா அந்த வேலைக்கு போகிறவங்க அவங்க
இந்த இருக்கு அர்ச்சனை சாமான்.
ஆ, இங்கே முள்ளுக்கே தட்டோட.
ஆலடி பிள்ளையார் கோயிலை வந்தடைந்து விட்டோம்.
எல்லாம் இருக்கு.
வாங்க கோயிலில் வந்துட்டோம். முதல்ல நாங்கள் அந்த படைக்கிறதுக்கு சோறு வந்து நாங்கள் கொண்டு வந்து வந்து போட்டு கொடுப்போம். முதல்ல ஒரு ஒரு கறியாக கட்டிட்டு வந்துட்டோம். முதல்ல வாங்க பாப்பா, ரெண்டு பேரும் வாங்க. வித்து போங்க. இந்த இதை காட்டாடு, அதை விடாது சாப்பாடு வைக்கிற இடங்க. ம் சின்ன கோயில்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. தேவகா பிரபாம்பிகாவிகே சுராய மகாடிகரஞ்ச போத்ரஞ்ச
இந்த ஃபோனில் வீடியோ. ஓ இந்த ஃபோனில்.
ஓம் ஸ்ரீ மகாபிரவாம்பிகாவிக்னேஸ்வர மகாபுத்தபரியாராதி விக்னேஸ்வராய மகமே மகாபிரவாம்பிகாவிக்னேஸ்வராய மகாபிரவாம்பிகாவிக்னேஸ்வர பிரம்மணே மகாபுத்தபரியாராதி உத்தமாயோ.
ஆ அங்கெல்லாம் வச்சு கொடுக்கணும்.
என்ன இல்லை, அப்படி வைங்க.
அதில் இருக்கிறாங்களுக்கு முதல் கொடுத்துருக்கலாம். கொடுப்போம், புண்ணியம் தானே, கொடுப்போம். எல்லாருக்கும் ஓ அவைக்கு கொடுக்கட்டாங்க. இந்த மஞ்சள் அது தாரமையா இருக்கு, சாப்பாடு இருக்கு. தான் சாப்பாடு சாப்பாடு மற்றாக்களுக்கு கொடுங்க.
ஆமாங்க, அந்த பட்டியல இருக்குண்ணா, அந்த பட்டியல இருக்கு.
அந்த அந்த படியில
அந்த பட்டியில் இருக்கு, அந்த பட்டி முன்பட்டி முன்பட்டியில் முன்பட்டியில்.
டைரி போடாம
அஸ்வின் சாப்பிட போறீங்களா?
திருப்பி ஆ சாப்பிடு.
இங்க கோயில வந்து ஒருத்தர் சாப்பிடல,
கொட்டு போய்
சாப்பிட்டா சாப்பாடு.
நாங்கள் சாப்பிடுனா
இப்ப வேல் தான் சாப்பிட போறேன். இது எங்கடாக்கள் போய் சொன்னாலும் தெரியாது.
நாங்கள் உண்மையை தானே சொல்லுவோம்.
கோயில வச்சு உண்மையை தான் சொல்லணும்.
வாசல் அடிச்சாலும்
இல்ல சாணி அங்க அஸ்வின் சாப்பிடுங்க. அதே மாதிரி சாப்பிட நாங்க வாராக்களுக்கு பாத்திரம் கொடுத்துட்டு ஆல்வேஸ் welcome you. இப்போ நீங்க இந்த அண்ணாக்கெல்லாம் இருந்து சாப்பிடணும், மற்ற எல்லாம் கோயில்ல இருந்து வாங்கி கொண்டு சாப்பிடணும். வீட்டை கேட்போம் சாப்பாடு எப்படி இருக்காண்டு.
கவி இந்த இது கொண்டாந்து.
எல்லாம் சொல்ல தேவையில்லை. நாங்கள் வந்து நித்திரை முழிச்சு வடிவா சாப்பாடு வடிவா செஞ்சிருக்கோம், நல்லபடியா பார்த்து பார்த்து செஞ்சிருக்கு. நீங்க எப்படி இருக்கண்டு உண்மையை மட்டும் சொல்லுங்க.
சரியா?
உண்மையை மட்டும் சொல்லணும். நீங்க நீங்க வடிவா என்ன ரெண்டு வாய் சாப்பிட்டு ஆறுதல, அப்பதான் ரெண்டு வடிவா டேஸ்ட் தெரியும்.
இல்லை இல்லை நல்லா இருக்கு. சாப்பிட்டோம், மூன்று வாய் சாப்பிட்டாரு.
நல்லா இருக்கு. ஒரு வாயில எனக்கு நல்லா இருக்கு.
சாப்பாடு சட்டப்படி இருக்கு.
இப்ப அன்னதானம் மாதிரி இருக்கா இல்லாட்டி எப்படி இருக்கு சாப்பாடு? இப்ப அன்னதானம்
கோயில் சாப்பாடு எப்படி இருக்கும் அப்படி இருக்கு,
உண்மையாக அன்னதானம் மாதிரி இருக்கு, அப்படி இருக்கு.
அப்படி
நல்லா இருக்கு, குறை ஒன்றும் இல்லை.
ஆனால் நல்ல மனசார செஞ்சுருக்காங்க.
மனசார
உண்மையிலேயே நல்ல சாப்பிடும்போது நல்ல ஒரு
நல்லா
வீடியோ பார்த்து சொல்லணும்.
சுவையாக இருக்கு, சுவையாக இருக்கு.
ஆ
வேற ஆக்கள் வருங்க நம்ம சாப்பாடு
வருவாங்கம்மா,
ஆ
இப்படி சாப்பாடு
பதினோரு பதினொன்றரை மட்டும் ஆக்கள் வந்துட்டு இருப்பாங்க.
ஆ அப்போ குடிச்சிட்டு போகலாம்.
சாப்பிட்ற உண்மையிலே சந்தோஷமா இருக்கு.
வந்த நீங்கள் நின்று குடிச்சிட்டு போங்க, நல்லது.
Thanks, நன்றி.
நன்றி. இது வந்து ஒரு ஜெர்மனில இருக்கிற ஒரு அக்கா வந்து இப்ப அவங்களோட இருபத்தோராவது வயசு பிள்ளைங்க பிறந்த நாளுக்கா பிறந்த நாளுக்காக நேத்தி வச்ச வாவாம். முதல் இங்க இருந்து வாவாமாவா. அப்ப இங்க வரையில்லாம போயிட்டு செய்யலாம் போயிட்டோன்னே எங்களை விட்டு செஞ்சிருக்கா செஞ்சிருக்க
அவங்க அங்கே செஞ்சுருக்காங்க.
தானத்திலே சிறந்த அன்னதானம் தான்.
அண்ணா
அவங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கட்டும்.
உண்மையாத்தான். ஓகே நன்றி.
நன்றி அக்கா.
ஓகே, சாப்பாடுல எந்த விதமான குறையும் இல்லை தானே?
இல்லை இல்லை, சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
சாப்பாடு சூப்பர்.
சாப்பாடு நல்லா இருக்கு. இந்த மாக்களை கூட கூப்பிடுவோம், எல்லாரும் வாங்க.
மூஞ்சியில கொஞ்சம்
Always welcome you.
Always come.
சொன்னா இந்த கோயில வந்து ஒருத்தன் சாப்பிடல தானே, அதனாலதான் இப்ப நீங்க ரெண்டு பேரும் தான் சாப்பிடுறீங்க. எங்களுக்காக இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு யாரும் சாப்பிட்டு பார்த்து சொல்லணும், இந்த குறை இருக்கா என்னன்னு சொல்லி. அதான் இல்ல அருமையா இருக்கு
பூரா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. சாப்பாடு அருமையா இருக்கு.
அருமையான சாப்பாடு
அருமையான சாப்பாடு நல்ல
சாப்பாடு.
இது.
மனசு வச்சு செஞ்சிருக்காங்க. அதுல இந்த அப்பளம் இருக்கு, அதோட சேர்த்து சாப்பிடும்போது வேற லெவல்.
ஆ
வேற லெவல்ல இருக்கு. இதா வேற இந்த வில்லேஜ் Cooking இல்ல, வில்லேஜ் Cooking ல வர ஒரு ஆள் மாதிரி தான் இருக்கு அவரை பார்க்கவும். எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் welcome you are. சாப்பிடுவோம். உண்மையா சாப்பாடு நல்லா இருக்கும்.
இது ஐயாட்டையும் இருக்கா போட்டி எடுத்தீங்கன்னா ஐயா சொல்லுவாங்க.
ஐயா சொல்லுவேரா? ஐயா சாப்பிடுவேரா?
இப்போ சொல்ல மாட்டேன், இந்த வெள்ளிக்கிழமை பிஸி.
இல்லாடி ஐயா சாப்பிடுவேன்.
இந்த நீங்கள் என்ன பூசக்காரன் தானே, உண்மையிலே அப்படி ஹானஸ்டாக பண்றாங்க, எங்களுக்கு இது பண்ணாங்க, கவனிக்கிறாங்க.
சாப்பாடு உண்மையா இருக்கா சொல்றது நல்லா இருக்கு. சாப்பாடு.
உண்மையிலே திருப்தியாக சொல்கிறோம். God bless you.
God bless you.
ஆனா கொஞ்சம் பெருசா கரைக்கணும், சவுண்ட் கொஞ்சம் விளங்காது.
இனிமேல் வந்து நாளைக்கு நீங்க வீடியோ பாத்தீங்கன்னா அந்த அண்ணா நல்லா கதைக்கிறேன், சூப்பரா கதைக்கிறேன். நீங்க எந்த இடம் தானே அண்ணா? சொந்த இடமே இந்த இடம்.
நான் கிளிநொச்சி, நான் பிறந்த
ஆ
கிண்ணச்சியோட
கிளிநொச்சி.
ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறே வந்துட்டேன். பிறந்து அந்த சண்டை டைம்ல வந்தாச்சு.
ஆ தொண்ணூறே வந்துட்டேன். ஏன் உதவிங்க ஐயா? ஐயா
வாங்க ஐயா, ஒரு போட்டி கொடுங்க
சாப்பிட போறீங்களா? இல்லை இல்லை,
ஐயா, ஒரு போட்டி ஒன்று கொடுங்க ஐயா.
ஐயோ வேணாம், நேரம் அடிங்க.
ஐயோ வேணாம்.
சாப்பாடு நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிருங்க ஐயா.
சாப்பாடு நான் நீங்க சாப்பிட்றீங்க, சாப்பிட்டாங்களே சொல்லணும்.
சாப்பிடாது.
நாங்க சாப்பிட்டா நீங்க சாப்பிட்டா
பூசை நல்லா இருந்து தெரியும், அதில் அது சொல்லுங்க. பூசை எவ்வளோ நீங்கள்?
நல்லா இருக்கு சாப்பாடு, நல்லா இருக்கு.
நாங்க நல்லா இருக்கோம் ஐயா.
அல்ல ஐயா, நாங்கள் ஏதோ விளங்கியல் சொன்னால் நான் ஏதோ முல்லைத்தீவோ இல்லை கிளிநொச்சியோ
நல்லது தான், நல்லது.
ஆ
முல்லைத்தீவு டிஸ்ட்ரிக்ட் தான் நல்லா இருக்கு. நாங்களுக்கு வேண்டாம், வடியா சாப்பிடுங்க.
என்ன எஸ்கே என்ன என்ன?
சாப்பாடு பார்சல் எடுத்து சாப்பிடுங்க. முட்டையும் கொண்டு போறேன் வடியா.
வாங்க கொஞ்சம் வாங்க, ஒரு ஆள் பாருங்க.
ஓ காகம் தெரியுமா அங்க பார்க்கட்டாம்மா.
காமி
நான் அந்த இதுக்கு மெனக்கெட்டு இருந்தாலும் பெருசா போடுறது சும்மா.
வாராக்களை எடுத்து கொடுங்க.
ஆனா இதுல விளக்கட்டாங்கல்ல, ஒவ்வொரு நாளும் போடுவோம்.
ஒரு நாள் சில பேர் நல்ல வியூவர்ஸ் போறாக்கள் ஒன்றை விட்ட ஒரு கிழமையும் போடலாம். நாங்க ஒரு நாளும் போடலாம்.
நான் Treveling vlog போடுவோம்னு யோசிச்சு ஒரு சேனல் ஒன்று கிரியேட் பண்ணணும்னு யோசிச்சேன். அப்புறம் டைம் இல்லாமல் கிரியேட் பண்ணலாம்னு.
டைம்ல அது அந்த என்னன்னு சொன்னா
அஸ்மி வெளியே போகக்கூடா, அஸ்மி வெளியே போகக்கூடா.
ஓ அது இல்லை,
ஆ ஆ
திருக்கசரம் போனது இல்லையா?
விளங்கல.
திருக்கசரம் போனது இல்லையா?
திருக்கேச்சரமா போயிருக்கிறோம். நாங்க போயிருக்கிறோம் போயிருக்கிறோம்.
ஆ போயிருக்கீங்க.
இந்த முறை போகல.
அங்கே அதுல எல்லாம் போயிட்டு உள்ள போய் எடுத்து போட்டு விட்டுருந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். என்ன பாத்தீங்களா, ஐடியா வந்து வந்திருக்கு. இப்படியே போய் திருக்கேச்சுவரம் போய் எடுத்து போடட்டான், நல்லா இருக்கும்.
ம், அவ்வளோதான்.
பாய் அண்ணா, போயிட்டு வரேன், பாய். ஆ பாருங்க. ஆ சரி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்காட மாமி வீட்டையும் போயிட்டு நாங்கள் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வரைக்கும் நல்ல நித்திரை, என்ன சொல்ல, செம்ம நித்திரை. என்னன்னு சொன்னால் இடையிடுவா நித்திரையில் போயிட்டு அப்படியே படுத்து நித்திரை கொள்ள நித்திரை கொள்ள போல பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக உண்மையாக அப்படியே வள்ளின்னு சமைச்சு சாப்பாடெலாம் வந்து அக்கா சொன்ன மாதிரி சமைச்சு சாப்பாடெலாம் கொண்டே கொடுத்து வடிவாக மன நிறைவாக எல்லாருக்குமே கொண்டு கொடுத்து பூசையெல்லாம் முடிய விட்டு எல்லாருக்குமே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டோம். உண்மையாக இதுல வந்து எனக்குமே ஒரு சந்தோஷம். அவாண்ட நேத்தியுமே நிறைய வடிவாக நிறைவு செஞ்சுட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்குமே ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் தான். பார்த்தீங்கன்னா உண்மையாக என்னன்னு சொல்கிறது, இப்படியெல்லாம் செய்யறது வந்து எங்களுக்கு கொடுத்து வைக்கணும் இப்போ கோயிலுக்கு. அது வந்து இப்படி நிறைய பேருக்கு அன்னதானம் மாதிரி கொண்டு போய் கொடுத்து எல்லாமே ஒரு சந்தோஷம் தான் எங்களுக்கு. அதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.